ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஆன்மீக கதை வந்து பார்க்க போகிறோம். அஸ்வினி குமார் வந்து வச்ச பரீட்சையை பற்றி ஒரு கதையை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா பனாரஸை வந்து ஒரு அரசர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பண்ணார். அப்போ அவருடைய பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா சுகன்யா. அவங்க ரொம்ப அழகாக பேரழகியாக வந்து இருப்பாங்க. அவங்க வந்து காட்டுக்குள்ளே போகலாம் வந்துட்டு அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படி போவாங்க. அப்படி போகிற மாதிரி அப்படி போய்கிட்டு இருந்தால் தான் அப்போ தான் வந்து ரிஷி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா தவம் பண்ணிக்கிட்டே இருந்தார். நாள் ஆக ஆக பண்ண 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 அவருக்கு சுற்றி வந்து எறும்பு பெரிய புத்தே வந்து பற்றி மூடி போச்சு. கண்ணு மட்டும்தான் ரெண்டு தெரிஞ்சுது. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்படி வந்தாங்க. வந்தவங்க பார்த்தாங்க, உங்கள் உள்ளுக்குள்ளே ரெண்டு இது மட்டும் தெரிஞ்சு உள்ளேருந்து ஐயோ அது கண்ணு மட்டும்தான், அது என்னுடைய கண்ணு ஒன்றும் செய்யாதே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு குச்சி எடுத்து வந்து ஓங்கி அப்படி குத்துன உடனே வந்து பார்த்திங்கன்னா குத்துறாங்க. வலி துடிச்சு. அப்புறம் ராஜா வந்து அதை எடுத்து பார்க்குற, ஐயோ ரிஷி தெரியாமல் செஞ்சுட்டா, என் பொண்ணு வந்து எதுவும் தெரியாது, அதெல்லாம் தெரியாது, நீ தான் இப்படி நீ செஞ்சதுக்கு வா, நீ வந்து எனக்கு வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்ல. வயசானவராக இருந்தார் அந்த முனிவர். சரி நிறைய ஆட்கள் இருக்குது, ஏதாவது ஒரு ஆட்களை வச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படியெல்லாம் கிடையாது, உன் பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு, அவள் தான் சேவை பண்ணணும், நான் என் பொண்ணு சின்ன பொண்ணு, நீங்கள் வயசானவர் இருக்கா, என் பொண்ணு வந்து எப்படி உங்களுக்கு சேவை பண்ண முடியும், நான் என்னோடய ராஜ்யத்தில் யாரையாவது உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்படிலாம் கிடையாது, உன் பொண்ணு தானே தப்பு செஞ்சா அப்படி சொல்கிறாரு. உடனே அவங்களும் சுகன்யாவும் சரி நான் தானே தப்பு செஞ்சேன்ப்பா, நானே பண்ணுறேன் அப்படி சொல்கிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி முனிவருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு வந்து ரெண்டு கண்ணும் தெரியாது, வயசாகி போச்சுன்னு சொல்லி சேவை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அஸ்வினி குமாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்தாங்க. பார்த்துட்டு இவரை பார்த்தா வயசானவராக தெரியுது, தோட்டம் சுற்றி வர தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் இவர் வயசானவர் இருக்கிற கண்ணு தெரில, ஆனால் நீயே இவருக்கு சேவை பண்ணிகிட்டு இருக்க, எங்களில் யாராவது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நீ தேர்ந்தெடுத்துக்கிறியா அப்படி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இப்படிலாம் கேட்குறதே தப்பாக தெரியல, நான் இன்னொருத்தர் மனைவி, இப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படி சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்புறம் வந்து சரி இல்லை நீங்கள் அப்போ நாங்கள் 3 பேர் வந்து இந்த குளத்துல குளிச்சுட்டு வரோம், உன் புருஷன் உன்னுடைய கணவர் வந்து இளமையாக வந்து ஆயிடுவார், கண் எல்லாமே வந்து எங்களால் முடியும், ஆனால் நீ வந்து கரெக்டாக உன் வீட்டுக்காரர் யாருன்னு கண்டுபிடிக்க, நாங்கள் 3 பேரும் ஒன்றா இருப்போம் சரி அப்படி சொல்கிறாரு. நேராக வந்து பார்த்திங்கன்னா 3 பேருமே குளத்துல குளிச்சுட்டு வர்றாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து இளைஞராக வந்து வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மூவரில் உன் கணவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தா ரெண்டு பேருமே டக்குன்னு இதுக்கு நீ கேள்வி கேளுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே டக்குன்னு வந்து பதில் சொல்லிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து கடவுளுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒத்தே ஒருத்தர் மட்டும் அவருக்கு மட்டும் தெரியல. அப்போ இதுதான் வந்து என்னுடைய கணவர் அப்படி கரெக்டாக வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நீ கணவரோட சந்தோஷமாக நீ வாழ்ந்துக்கோ அப்படி சொல்லி வந்து அவங்க வந்து வாழ்த்திட்டு வந்து போயிடுறாங்க.
என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருந்தால் எதையுமே வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த கதைன்னு சொல்லலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவருக்கு வந்து உண்மையாக வந்து இருந்தாங்க. கடைசியாக அவரும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையனாக அழகாகிட்டார். அதுக்கப்புறம் சந்தோஷமாக வந்து வாழ்ந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அந்த காலத்து ரிஷிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுத்தினா உடனே வந்து சாபம் விட்ருவாங்க. அந்த சாபம் வந்து உடனே அப்படியே பழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் நம்ம வந்து சாபம் வந்து வாங்கவே கூடாது. அவங்களுடைய மனசை வந்து என்றைக்குமே புண்படுத்தக்கூடாது. அப்படி புண்படுத்தினா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம மேலே உள்ள வெறுப்பு, நம்ம தப்பு செஞ்சுருக்கோம் அப்படிங்கும்போது ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கோம், ஏமாற்றிருப்போம், அவங்க வந்து இப்படி சாபம் விட்றாங்கன்னு நினச்சிக்கோ, அது வந்து உண்மை தான். அப்படிங்கும்போது சாபம் விடு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அந்த சாபம்லாம் பழிக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பழிக்கும். தப்பு செய்திருந்தால் அவங்க சாபம் விட்டான்னா அவங்களோட வயித்தெரிச்சல் அதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த சாபம் வந்து நமக்கு பழிக்குது. தப்பு செய்யலை அப்படின்னா வந்து பழிக்காது. தப்பு செஞ்சால் கண்டிப்பாக வந்து அந்த சாபம் வந்து பழிச்சிரும். அதனால் யாரோட சாபத்தையும் நம்ம வாங்கவே கூடாது. அந்த சாபம் வந்து நமக்கு பழிக்கலாம். நமக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே வந்து சொல்லுவாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து யாரோட சாபத்தையும் வந்து நம்ம வாங்கவே கூடாது. அதனால் சில பேர் சொல்லுவாங்க, யார் விட்ட சாபமோ தெரில, இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்றைக்குமே யாரோட சாபத்தையும் வாங்கக்கூடாது. தப்பு செய்யாமல் இருக்கும்போது சாபத்தை வாங்கும்போது அது வந்து வராது. ஆனால் தப்பு செய்யும்போது அந்த சாபம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாதிக்குமா கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கும் தான் சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வந்து தப்பு ஒரு நாள் வந்து செய்யாங்க. யாரையும் அதே மாதிரி சாபம் விடக்கூடாது, அனாவசியமாக வந்து சாபம் விடக்கூடாது சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து சும்மா வந்து ஒரு தப்பும் செஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து அனாவசியமாக அது தப்பு விட்டால் அது வந்து திரும்ப வந்து நம்மளே தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாயோட சாபம், சாபத்திலே நிறைய இருந்திருக்கு. தாய் மகளுக்கு விடலாம், தாய் மகனுக்கு விடலாம், அப்புறம் உறவுகளுக்கு விடலாம். இதெல்லாம் பலிக்குமா கேட்டால் தாய் மகனுக்கு மகள் தன்னுடைய பெத்த அதாவது தன்னுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர், குழந்தைகள் இவங்களுக்கு மேலாம் ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு இருக்கும், அப்போ வந்து சாபம் விடுவாங்களாம், பழிக்குமா கேட்டால் அது வந்து கண்டிப்பாக பழிக்காது. ஏன் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து மனசுக்குள்ளே பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து கோபத்தினோட வெளிப்பாடு தான் சாபம், வேறு வழியே கிடையாது. பையனை கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வச்சோம், இன்றைக்கி அவன் கை நிறைய சம்பளம் வாங்குறான். ஆனால் சம்பளம் வாங்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறான், இப்படி செய்கிறானே அப்படிங்கிற ஒரு கோபம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது சாபமாக வருது. நான் அவர் சொன்னான்னா அது பழிக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பழிக்கவே பழிக்காது. மனசார வந்து அவங்க வந்து விட்டால் தான் வந்து பழிக்கும். தன்னுடைய பெத்த பிள்ளை மேலே பாசத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. அந்த சாபம் பழிக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பழிக்காது. இருந்தாலும் யாருடைய சாபத்தையும் ஒரு நாள் வாங்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.